வணக்கம் நண்பர்களே, welcome to A to village. நீங்கள் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டே அதுமா தூண்டி கம்பு தூக்கிக்கிட்டு தூரத்தில் இருக்க ஒரு கம்மாய்க்கு போயிட்டோம். பார்த்தோம்னா இங்கே போய் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு 7 மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தோம். போய் பார்ப்போம் அந்த மீனை வாங்க காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அந்த குட்டையில் தண்ணி ரொம்ப நாளாக இருந்துச்சு, அது கம்மியாக போயிடுச்சு.
இந்த பையனை மீனை பிடிக்க சொன்னால் இப்போ தான் கழட்டிக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொன்றா உட்காந்துக்கிட்டு.
இதனால் போய் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம்.
உருப்படாதவன் இவன் மாட்டுறாடி உருப்படாதவனே. சரி அப்படியே இந்த பாட்டு பார்த்தோம்னா இந்த பையன் வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா சிரிச்சிங்கன்னு கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டேன். சரி வாங்க நண்பர்களே, அப்படியே போய் மீனை காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் உட்காந்து இப்போ மீன் எல்லாத்தையும் ஒழுங்காக எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். அவன் பாட்டுக்கு எடுத்து வந்து டேய் உள்ள விட்டு விட்டு தொலைஞ்சிடாடா உருப்படாதானே. நல்லா குறத்த மீனாக கிடச்சிருக்கு நண்பர்களே. சரி வாங்க நண்பர்களே, அடுத்து என்ன அப்படின்னா இப்போ நம்ம இந்த இடத்துல மீன் சிக்குதான்னு பார்த்துட்டு அடுத்து கூப்பிட்றோம். இந்த வாரம் இவனை போய் புழு வெட்டி சொன்னால் உருப்படாதவன் எங்கிட்டு இங்கிட்டு சுற்றி திரிறான் பாருங்க நண்பர்களே.
ஏன்டா மீன் கிடைக்குதா இல்லையாடா?
சரி இப்போ நம்ம போய் அடுத்து என்ன வேலை பார்க்குறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு சிறிது நேரம் கழித்து வீடியோவை ஆன் பண்ணுவோம் நண்பர்களே.
எவ்வளோ நேரம் நாங்களும் வந்து அரை மணி நேரம் நிற்கிறோம். டேய் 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 தண்ணிக்குள்ளே போய் தொலைஞ்சிடாடா. டேய் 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 தேவையில்லாத ஆகாத. பத்து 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 உள்ளே பார்த்தா ஆமை குட்டி. என்னடா ஆமை குட்டியில் வந்து மாட்டி கிடக்கு. டேய் டேய் தண்ணி ஏற்றாடா லூசு போல, அமைதியாராடி. தண்ணி ஏற்றினா அப்புறம் மீன் போட மாட்டான். பார்த்தீங்கன்னா அப்படியே ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி காமிக்க வேண்டிய நிலைமை ஆகிவிட்டது. ஏனென்றால் வெயில் கொளுத்துகிறது, மண்டையை போட்டு உடைக்கிறது. இந்த பையன் வந்து புழு எடுத்து, டேய் புழு கம்மியாக இருக்கு, நான் போய் வெட்ட சொன்னா போய் தண்ணியை போட்டு அடிக்கிருக்கேன். அப்படா போய் விட்டுட்டா அப்படா புழு விட்டுட்டா அப்படா. இங்கே உட்காந்து நாங்கள் வெயிலுக்கு முட்டை வெயில் அடிக்குது நண்பர்களே. இந்த போது பாருங்க ஆமை குஞ்சு, ஆமை குஞ்சு உயிர், ஆமை குஞ்சு நல்லா தெரியுதான்னு தெரியல. உள்ளே பாருங்க நல்லா தெரியும். ஜூம் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்காக ஒரு தடவை ஜூம் பண்ணி காமிக்கிறேன்.
7 மீன் பிடிச்சிருக்காங்க பையன்.
ஆமை குஞ்சு வெயில் எனக்கே கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இவங்க டேய் போய் புழு வெட்டிட்டு வாப்பா தம்பி. இந்த பையனை நாங்கள் வந்து வந்ததுன்னு சொல்லியிருக்கேன்.
தம்பி எப்படி ஒரே இடத்துல உள்ள சிரிப்பான்?
டேய் புழு கம்மியாக இருக்குடா, புழு கம்மியாக இருக்கு. அந்த வாரத்தை முடிச்சிட்டேன், மீன் முடிச்சிட்டேன். அந்த மீன் தண்ணியை போய் அழைச்சிட்டு திருப்பி விட்டுட்டு போகலாம் பார்க்குறேன். உருப்படாதவனே டேய்.
கண்ணுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
இந்த அங்கிட்டு ஒருத்தன் குச்சி வச்சு ஆட்டிக்கிருக்கேன். தம்பி ஏன்ப்பா இந்த மாதிரி வேலை பார்க்குறீங்க? உங்களை கூப்பிட்டு வந்ததுக்கு நான் அழகாக சொன்னேன்டா அப்போவே. நான் மட்டும் நம்ம ரெண்டு பேரும் மட்டும் வந்தாலும் ஈஸியாக பிடிச்சிட்டு போயிடலாம் அப்படி இப்படின்னு பார்த்துக்கு வந்தால் இங்கே வந்தால் ஒன்று வெறும் முள்ளுமா கிள்ளுமா கிடக்கு.
போட மாட்டேங்குது.
இந்த பாருங்க ஆமை குஞ்சு உள்ளே போக தெரியுதா உங்களுக்கு?
சும்மா வெயில்
நல்லா ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஆமை குஞ்சு உள்ளே போக தெரியுதா நண்பர்களே? அந்த அதான் அதான் போதும், அந்த போதும் ஆமை குஞ்சு.
ஆமை குச்சி
இந்த தூண்டி போட்டேன், அங்கனே தூண்டி போட்டேன்.
வெயில் எதுவும் தெரிய மாட்டேங்குது.
எப்பட்றா மாட்டோம் உங்களுக்கு, எப்பட்றா அப்படிலாம் இது பண்ணுறீங்க? வாட்டுக்கு சொன்னே நிற்கிறேன் நண்பரே. சரி இப்போ என்ன வெயில் மண்டையை பிளக்குது, என்ன பண்ணுறது?
எங்கிட்ட போகுது?
எடுத்து வந்து 2 தூண்டி இருக்கு, அதுவும் உருப்படாத ரொம்ப வச்சுருக்காங்க.
நம்மள்ட்ட கருவி இருந்தால் மீன் பிடிக்கிறது
ஒரு மீன் வந்து இருந்துச்சு, 7 மீன்.
இவர் தான் நம்ம யூடியூப் சேனலோட கேமராமேன், பார்த்துக்கோங்க.
அதுவும் நாங்கள் இங்கே சும்மா பிடிச்சி அந்த ஒரு வலைய மாதிரி வச்சு பிடிச்சி விட்டது, அதில் வந்து விழுந்துடுச்சு.
ஒரு சில டெக்னிக்கல் கோளாறுனால நம்மளால் வீடியோ போட முடியல.
ஐயோ ஐயோ மயக்கம் போட்ட மீனை பிடிச்சிக்கிட்டு வீட்டுக்கு காட்டிட்டு போய் பார்க்குறாங்க.
ஒன்றும் பண்ண முடியாது, சும்மா உட்காந்து போட்டுருந்தோம்.
ஐயோ இந்த போகிறேன், இந்த அவன் போய் அங்கேயே தண்ணி இருக்கேன். இவன் என்ன வேலை ஆக்க போகிறானோ. சரி நண்பர்களே, இப்போ நாங்கள் இதிலிருந்து கிளம்ப போகலாம்.
பார்த்துக்கிட்டே இருங்க. இவங்க வந்து ஆமாரம்
தண்ணி போட்டு விட்டாச்சு. டேய் நான் போகிறேன்டா, டேய்
எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதோட நம்ம விளாக் கிளம்ப முடிஞ்சிருச்சு.
போய் வாடா, டேய் போய் வாடா, போய் நில்றா டேய்.
பாய் பாய், டாடா சி.
நான் போகிறேன்.
வெயில் எதுக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. என்ன பண்ணுறது?
இந்த பையன் வந்துட்டேன். இந்த பையன் வந்து என்ன பண்ண போகிறானோ.
இதே நம்ம ஊர் மாமா
சரி நான் அப்படியே கிளம்ப போகிறேன். இவன் சொல்கிறேன் ஒன்றும் கேட்க மாட்டேறாங்க. டேய் வா அப்படியே போனே வா போ.
முடிஞ்சு போச்சு. நீ அப்படியே கிளம்பிட்டாங்க. வெயில் அடிக்கும். காலைல 8 மணிக்கு வந்தாங்க, உருப்படாதீங்க. இந்த மீனை பிடிச்சி ஆடிக்கிறாங்க.
இதான் மொத்தமா தண்ணி கம்மியாக கிடக்கு, அதில் பிடிச்சிக்கிறாங்க உட்காந்து. சிதற நம்ம வேலை முடிஞ்சிச்சு நண்பர்களே. நன்றி வணக்கம். அப்படியே கிளம்புவோம். இவங்க பிடிச்சிட்டு வரட்டும், வெயில் அடிக்க முடியல. இந்த ஸ்பாட்டு சரியில்லைன்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். சின்னங்களா இருக்காங்க, சைக்கிள் தான் போக போகிறோம். இந்த பையன் கிளம்பு வர சொன்ன வாங்கலை கூட்டம் போட்டு. ஏ வாடே. இப்போ நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போக போகிறோம்.
விட்றா.
ஏறி உட்காருங்கள்.
ஓடுறா. அச்சோ.
தம்பி முள்ள பிடிப்பா, அதை வாட்டி சிக்கி கிடக்க
அது வந்து விட்டாரு.
விட்டு.
காசு வந்து
பார்த்தீங்கன்னா இதை நம்ம போகிற வழி வந்து போயிட்டுருக்கோம். பின்னாடி டிராக்டர் வேறு வருது. இப்போ லைட்டாக இதுக்குள்ளே பார்த்துட்டு போவோம். பார்த்துட்டு போவோம்.
ஓட்டாச்சுன்னா கிடைக்கும். நைட்டில் வந்து காலைல போவாங்க.
எங்கே
தெரியுமா?
நிற்க முடியாது, தாழ
போன் பயமா இருக்கு.
கொஞ்சம் அப்படி இப்படின்னு வீடியோ இருக்கும். நிழலுக்கு வந்தாச்சு. இப்போ தான் வீடியோ தெரியும் லைட்டாக. இங்கே போகிறோம், போட்டு போவோம். டிராக்டர் போகிறோம். பயலுக்கு இன்னும் சரியாக வந்துருச்சு. பேய் இருக்கா இல்லையா பார்க்குறதுக்காக யோசிச்சுருக்கேன். இந்த ஸ்பாட் சரியில்லை, அடுத்தது போக போகிறோம். இப்படி சைக்கிள் திருப்பிட்டு கூட்டன் போட்டு போவோம்.
புழுவை லோடு பண்ணிட்டு போவாங்க.
பார்த்தீங்கன்னா அப்படியே உள்ளே போய் பார்த்தோம்.
அப்படியே போகலான்னு பார்த்தா இங்கே ஒரு பையன் போகிறேன், எனக்கு
அடப்பா தண்ணியே காணோம், இதுலையா குடிக்க போகிறான்.
அதான்
ஐயோ.
எஸ்கேப் ஆகிட்டேன்.
ரோட்டை ஓட்டு எங்கள் அப்பா வேலை நம்ம கரெக்டாக நம்ம இருக்கும்.
நானே மாற மாட்டேன். எல்லாங்கம்மா.
வேலைக்கு நான் முடியும்.
வண்டியை முடிஞ்சளவு ஸ்பீடாக ஓட்ட பார்க்குறேன் நண்பர்களே. ஒத்தக்கையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கேன். தம்பி நீ மட்டும் முல்லை கீழே உள்ள விட்டுறாதப்பா. உருப்படாதானே. பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஸ்பாட் போயிட்டு இருக்கான். இந்த விளாக் வந்தாலும் ஏன்னா மூஞ்சி தெரிஞ்சாங்க திருப்பி போகிறேன். ரைடிங் சூப்பர் ரைடிங் போயிட்டுருக்கு. சரி இங்கே போயிட்டு வீடியோ ஆன் பண்ணுவோம்.
தாண்டி நாட்டணும்.
பாண்டி நாட்டு
கால
பார்த்தீங்கன்னா வந்துட்டோம் நண்பர்களே. இங்கேருந்து வந்தோம். இப்போ உள்ளே போய் மீன் எடுக்கான்னு பார்க்குறது குளியல போட்டு போக போகிறோம்.
நண்பர்களே, மீனையும் காணோம், ஒன்றையும் காணோம். தண்ணி இல்லை, அந்த பக்கம் தண்ணி இருக்குது. நான் அந்த இடத்துக்கு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. நான் விறுவிறுன்னு போகிறேன் மீன் இருக்குன்னு சொல்லி, உண்மையான தெரியல. பார்த்தீங்கன்னா நாத்தம் குடலை பிடுங்குது. ஐயோ ஐயோ. சரி வாங்க, அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். பூரா அப்படியே குப்பை நண்பர்களே. இப்படி பார்ப்போம். புதரம் புதரமாக இருக்குது, பார்த்தாலே பயங்கரமா. நமக்கு இந்த பக்கத்துல இருந்து வந்தோம்னா ஒரு வெறித்தனமான தண்ணி இருக்கு. சொல்ல மாட்டேன், காலில் தான் கிடக்கு. இதில் மீன் சிக்கும் நான் போயிடாடி.